வணக்கம். இந்த வீடியோவில் சூப்பரான 3 படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு படம் டாப் கன் மேர்விக். இந்த படம் 2022 தான் ரிலீஸ் ஆனிச்சு. இதுக்கு IMDb 8.2 கொடுத்துருக்காங்க அவுட் ஆஃப் 10க்கு. இது எந்த OTT தளத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஜியோ ஹாட்ஸ்டாரில் தமிழ் டப்பில் தான் இருக்குது. நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த படத்தோட ஸ்டோரி என்ன அப்படின்னா, நம்ம ஹீரோ வந்துட்டு யூஎஸ் நேவியில் ஒரு டெஸ்ட் பைலட். படத்தோட ஆரம்பத்திலே ஒரு ஜெட் எடுத்துகிட்டு தலைவன் வேறு லெவல் பண்ணிவிட்டு வேகமாக தான் பறந்துட்டுருக்காப்புல. ஆனால் இவர் அதோட லெவலை விட வேகமாக பறந்து அந்த ஜெட்டை வந்து காலி பண்ணிடுறாரு. ஜெட்டை காலி பண்ணிட்டு இவர் போயிட்டு தனியாக எங்கிட்ட விழுந்து எந்திரிச்சு வந்துடுறாப்புல. இதில் கடுப்பான யூஎஸ் நேவி என்ன பண்ணுறாங்கன்னா, நீ இனிமேல் பறக்கவே வேணாம், உனக்கு வந்து வேறு வேலை வச்சுருக்கோம், நீ போய் அந்த வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க.
Nice.
Setting time to target, 2 minutes, 15 seconds.
2:15, that's impossible.
Out.
அது என்ன வேலைன்னா, எதிரி நாடுகள் வந்து ஒரு பொருளை வந்து ஒரு பயங்கரமான பொருளை ஒரு பெரிய மலைப்பகுதிக்கு அடியில் வச்சுருக்காங்க. அவங்களுக்கே தெரியாமல் அதை போயிட்டு டார்கெட் பண்ணி அழிக்கணும், அதான் உன்னோட வேலை. உனக்குன்னு ஒரு 10 பேர் கொண்ட டீம் ஒன்று தர்றோம், அவங்க வந்து எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டாக உள்ளவங்க, அவங்கள வச்சுட்டு நீ இந்த வேலையை முடிச்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவுக்கு அந்த வேலையை கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி தான் படம் மூவ் ஆகும். படம் உண்மையிலே வேறு லெவலாக இருக்கும். படத்தை வந்துட்டு ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரையும் பரபரப்பாக தான் போகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது படம் கிராண்ட் ரிஸ்மோ. இந்த படம் 2023 தான் ரிலீஸ் ஆனிச்சு. இதுக்கு IMDb rating 7.1 கொடுத்துருக்காங்க அவுட் ஆஃப் 10க்கு. இது எந்த OTT தளத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பில் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, படத்தில் வந்து நம்ம ஹீரோ வந்து எப்போவுமே ஒரு வீடியோ கேம் விளாட்ற ஒரு ஆளாக தான் இருப்பார். எப்போ பார்த்தாலும் சாப்பாடு கூட வராத ஒரு ஆள். எப்போவுமே அந்த கேமிங் கேமிங் கார் ரேசிங் கேமிங்னே விளையாண்டுக்கிட்டு இருப்பார். இதை வந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு வந்து பிடிக்கல. ஏன் அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் தன்னோட பையன் வந்துட்டு இந்த கேம்லேயே வந்துட்டு டைமை வேஸ்ட் பண்ணுறானே. சின்ன பையன் ஒருத்தன் இருப்பான், அவன் வந்து ஃபுட்பால் விளாடுவான். ஏன் அப்படின்னா அவங்க அப்பா வந்து ஒரு ஃபுட்பால் பிளேயராக இருப்பார். அதனால் அவங்க அப்பா வந்துட்டு இவனையும் ஒரு ஃபுட்பாலில் வந்துட்டு ஒரு ஆளாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாப்புல. ஆனால் நம்ம ஹீரோ வந்துட்டு ஃபுட்பால் மேலே பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் எப்போ பார்த்தாலும் இந்த வீடியோ கேமே விளாண்டுட்டு இருப்பார். இப்போ தான் ஒரு ஆஃபர் வருது நம்ம ஹீரோவுக்கு. அது என்னென்னா, கேமிங்கில் யார் பயங்கரமாக ஓட்டுறாங்களோ, ரெக்கார்டு வைக்கிறாங்களோ அவங்களாம் வந்துட்டு ரியல் ரேஸில் வந்துட்டு கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு GT academy அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரோட கம்பெனி வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருது.
நிஜமான ரேஸில் வந்துட்டு வாய்ப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோ அதில் கலந்துக்க போகிறாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி தான் படம் மூவ் ஆகும். படம் உண்மையிலே நல்லா தான் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, ட்ரூ ஸ்டோரியை ஃபேஸ் பண்ண படம் தான். ட்ரூ ஸ்டோரியாக எப்படா அப்படிலாம் நடந்திருக்குமே அப்படிங்கிற மாதிரி தான் படம் மூவ் ஆகும். படம் நல்லா தான் இருக்குது. நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது படம் சிறை. இந்த படம் தமிழ் படம் தான். இது 2025 ரிலீஸ் ஆன படம் தான்.
ஒரு உதவியை மட்டும் பண்ணுறீங்களா சார்? சார், நாளைக்கு பஸ் ஸ்டாப்லேருந்து கோர்ட்டுக்கு போகிறப்போ எனக்கு கையில் விலங்கு இல்லாமல் கூட்டிகிட்டு போங்க சார்.
கொலை பண்ணா இப்படிதான் கையில விலங்கு போட்டு நடு ரோட்ல இழுத்துக்கிட்டு போவோம். இதெல்லாம் கொலை பண்றதுக்கு.
இதுக்கு IMDb rating வந்துட்டு 8.3 கொடுத்துருக்காங்க. இது எந்த OTT தளத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா Zee5ல இருக்குது. நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். ஏன்னா தமிழ் டப்புன்னு நான் சொல்ல முடியாது, ஏன்னா படம் தமிழ் படம் தான். இந்த படத்தோட ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு ஹெட் கான்ஸ்டபிள். இவர்கிட்ட ஒரு பொறுப்பு ஒன்று வருது. அது என்னென்னா, ஒரு 5-6 வருஷமாக வந்து விசாரணை கைதியாகவே இருக்கக்கூடிய ஒரு கைதி. அவரை வந்துட்டு இவர் வந்து கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வரணும். அதான் இவரோட வேலை. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி தான் படம் மூவ் ஆகும். படம் உண்மையிலே வந்துட்டு தமிழ் படங்கள்லேயே வந்துட்டு இது ஒரு நல்ல படம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த படம் இருக்குது. நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள், நல்லா தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.